பட் இன்றைக்கி மாணவர்கள் வந்து எனக்கு இந்த சப்ஜெக்ட் பிடிக்கல, அந்த சப்ஜெக்ட் பிடிக்கல, பெற்றோர்களும் உடனே என் குழந்தைக்கு மேக்ஸ் வராது, சயின்ஸ் வராது, ஃபிசிக்ஸ் வராது அப்படின்னு சொல்லி அவங்க ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சிலபஸில் ப்ராப்ளம் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸ் லேர்னிங்கில் ப்ராப்ளம் கிடையாது, ஒன்லி டெலிவரி மோடில் தான் ப்ராப்ளம் இருக்குது. அந்த டெலிவரி மோட் வந்து நாங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி காமிக்கிறோம். இப்போ ஒரு 4 வயசு பையன் ஒரு 5 வயசு பையனை கூப்பிட்டு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனை கொடுத்தாலோ இல்லை ஒரு ஐஃபோனை கொடுத்தாலோ 2 நாளில் 3 நாளில் உங்களுக்கு தலைகீழ வந்து சொல்லிக் கொடுப்பான். கரெக்டாக இல்லையா? ஆனால் அவனை கூப்பிட்டு இங்கே வாப்பா, கான்டாக்டுக்கு 1 மாத கோர்ஸு, வாட்ஸ்அப்புக்கு 3 மாத கோர்ஸு, இன்டர்நெட்டுக்கு 1 வருஷம் கோர்ஸு அப்படின்னா அந்த பையன் மொபைல் கிட்ட வருவானா, ஓடி போயிடுவானா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து கல்வியை வந்து நாங்கள் பயமுறுத்தி காமிக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் கன்சர்ன். கல்வியோட மிக முக்கியமான குறிக்கோள் உங்களுக்கு வேலை வாங்கி தர்றது கிடையாது. ஏன்னா இப்போ நாங்கள் எங்கே வயதுடையவர்கள், அதாவது இந்த குழந்தைங்களோட அம்மா அப்பாக்கள் அவங்களாம் பார்த்திங்கன்னா, நாங்கள்லாம் பள்ளியில் படிக்கும் பொழுது மொபைல்னு ஒரு டிவைஸ் வரும்னு கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. இன்டர்நெட் அப்படின்னு வரும்னு நாங்கள் நினச்சி கூட பார்த்ததில்ல. இது எங்கள் வாழ்க்கை முறைகளில் வந்து ஏறத்தாழ ஒரு 10லேருந்து 20 ஆண்டுகள் நடந்ததுன்னா இந்த குழந்தைங்களோட வாழ்க்கையில் வந்து இது 2லேருந்து 5 வருடங்களுக்குள்ளே இது காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு தொழில்நுட்பங்கள் அபிரிதமாக வளர்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. இந்த வளர்ச்சிகளை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில் நம்ம கிடையாது. ஏன்னா இந்த வளர்ச்சிகள் என்ன நடக்குதுங்கிறத பற்றி நம்ம அதை தேடுறது கிடையாது. அதான் ஔவையார் சொன்னது மாதிரி நம்ம தேடல் வந்து ஆழமாகவும் விரிவாகவும் இல்லைன்னா நமக்கு வந்து வைரங்கள் தென்படாது. நம்ம மண் எடுத்துகிட்டே சாட்டிஸ்ஃபை ஆகிறோம். ஆனால் அந்த தேடலை வந்து நீங்கள் எவ்வளோ கூட ஆழப்படுத்துகிறீங்களோ, விரிவுபடுத்துகிறீங்களோ, அவ்வளோ கூட வந்து உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் வந்து தென்படும். வாய்ப்புகள் எதுவுமே நம்மளை தேடி வராது. உங்கள் தேடல் அதிகமாக இருந்தால் தான் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை தேடுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இன்றைக்கி பெரும்பான்மையான குடும்பங்களில் கிடையாது. இந்த சமூகத்திலேயே வந்து நம்ம ஒரு சினிமாவுக்கு தேடுற அளவுக்கு கூட ஒரு புத்தகத்தையோ இல்லை நமக்குரிய வாய்ப்புகளையோ தேடுவதற்கு நம்ம முயற்சிகள் எடுப்பது வந்து மிக குறைவாக இருக்கிறது. இந்த வாய்ப்புகள் எல்லாம் குறைவாக இருந்தாலும் வாய்ப்புகள் எண்ணற்ற வாய்ப்புகள் உலகளாவிய வகையில் வந்து கொட்டி கிடக்கின்றன. அதனால் தமிழகத்தில் மட்டும்தான் வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் லாஸ்ட் வீக் வந்து நான் பாம்பே போயிருந்தேன். ஐஐடி பாம்பேயில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் பேரண்ட் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், சார் என்னோடய ஸ்டூடெண்ட் வந்து ஐஐடியில் வந்து அவங்க வந்து ஒரு குவாண்டம் ஃபினான்ஸ் அப்படின்னு ஒரு ஏரியாவில் ஒர்க் பண்ணுறாங்க. அது குவாண்டம் ஃபினான்ஸ் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. இதில் வந்து இன்டர்ன்ஷிப்க்கு வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு இன்டர்ன்ஷிப் ஒரு மாதம் நீங்கள் குவாண்டம் ஃபினான்ஸ் பற்றி பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ இன்டர்ன்ஷிப் கிடைக்கும்? நினச்சி கூட பார்க்க முடியுமா? சும்மா கெஸ் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு 75 லட்சம் கிடைக்குது.